ஒருவர் எப்படி இருக்குமோ அந்த தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய அழகிய நாட்டிய மாதர்களிலே ஒருவனா நீ?
எப்படி ஏங்க இன்னும் அந்த காலத்துல இருக்கிற ரம்ப ஊர்வசி மேனக திலோத்தமனு இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி வா.
எப்படி
திரிஷா தமன்னா நயன்தாரா காஜல் அகர்வால்.
காஜிலா காஜிலா
அகர்வால் காஜி இல்லடா, காஜல் காஜிலே இருக்கிறான் பாரு.
அவர்களை விட அவர்கள் பேரழகு படைத்தவர்கள். அவர்களை விட நீ பேரழகை படைத்திருக்கிறாய்.
Thank you so much your honour.
இருந்தாலும் உன் அழகை கண்டேன், மெய் சிலிர்த்து நின்றேன். என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு உன்னுடைய அழகு. உன்னுடைய அழகை சொல்ல வார்த்தைகள் கிடையாது. இருந்தாலும் நான் இதுவரை பெண்களிலேயே ஏறெடுத்து பார்த்தது கிடையாது.
நீ பொம்பளைங்களை பார்த்து நாங்களா போற வர ஆம்பளைங்களா நின்னு நின்னு வெறி வெறி பார்த்து போனாங்க. மானம் கட்டணும்ல.
உன்னை பார்த்து உன் மீது பிறந்திருக்கிறது எனக்கு காதல்.
காதல் என்றால் என்ன எனக்கு தெரியவே தெரியாதுங்களேங்க. I know காதல்.
காதல் தெரியாது, அதை சொல்லி தரதான் நான் வந்திருக்கிறேன்.
ஏன் டிகிரி முடிச்சுக்கிறேன்னா
கண்ணி, இருந்தாலும் காதல் என்றால் உனக்கு என்னவென்று தெரிய வேண்டும்.
தெரியாதுங்க.
கட்டி அணைத்து ஒரு முத்தம் உணர்ந்தா காதல்.
கட்டி எனக்கு முத்தத்தினை கொடுத்தால் அது பேரு காதலா?
ஆமா.
அந்த மாதிரி 8 பேருக்கு குத்துக்கிறேன்.
எட்டா என்னடி சொல்ற?
எங்க சித்தப்பா பெரியப்பா அம்மா அப்பா அவங்களுக்கு.
அது வேறு காதல், இது வேறு காதல்.
என்ன காதல்?
என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல்?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். பணம் குத்து வாங்கிட்டு வந்து குடுக்குறாரு. அது வேற எடுத்துட்டு வந்து குடுக்குறாரு. அது வேற. அது வாங்கிட்டு வந்து தரான் பாரு அதுக்கு மேல.
காதல சொல்லுன்றாரு.
ஏது இந்த காதல் தான் வைக்கணும் நானு.
ஏய், ஹெல்ப் பண்றாரு
யாரு?
என் காதலுக்கு ஹெல்ப் பண்றாரு.
எனக்கு வேணாங்க. I hate you. ஒரு பாம்பளை பையன் வந்து இப்போ ஒரு பொம்பளை பொண்ணுக்கிட்ட அப்படியே I love சொன்னா ஏத்துப்பாங்களா? அவன் எப்படியா கொண்ட ஆளு மூஞ்சி கிஞ்சில கோணை இருக்குதா நேரம் இருக்குதான்னு பார்க்க தேவையில்ல.
கண்ணி, என் காதலை பற்றி சரியாக அறியாமலே பேசுகிறாய் பார்த்தாயா?
ஐயா என்ன காதலா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிக்காதுங்க. நான் அப்படியே கொண்ட குடும்பத்துல பிறந்தது கிடையாது. I am very decent girl, okay?
என்னுடைய காதல் கண்ணி, என்னுடைய காதல் புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
ஆ உன் காதலே அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது. அந்த குகையில வந்து சாவுடா நீல. ஏன்டா உயிரோட இருக்கிறீங்க?
அனைவரும் காதல் சொல்லி பார்த்திருப்பேன். ஆனா என் காதலை பத்தி உனக்கு தெரியாது.
ஏன்?
என் காதல் ஒரு வித்தியாசமான காதல்.
என்ன காதல்?
மார்கழி மாசத்து நாய் காதல்.
ஏன் மாட்டி நாளைங்களா? நான்
10 நாய் பின்னாடி ஒத்த நாய் ஓட்டு பத்தியா? அது மாதிரி நீ எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன் பின்னாடியே
மேனஸ் கிடையாது உங்களுக்கு.
நான் யார் என்று தெரியுமா உனக்கு?
அவன் ஒரு மார்கழி மாசம் நான் இன்னும் மண் வாரி அடிக்க போறான். நம்ம
நான் யார் என்று தெரியுமா உனக்கு?
அந்த பாத்துல உயிந்துடாதீங்க. மண் வாரி அடிச்சு பாவம் ஒன்ன சுத்தண்ணி ஒன்ன ஊத்தி விடு.
வெடி, நான் யார் என்று தெரியுமா முதலில் உனக்கு?
யார் நீங்க?
நான் தான் இந்நாட்டு இளவரசன்.
வணக்கங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கிட்ட வந்தாலே அங்க மேல
ஏன் பயப்படுறீங்க? புட்டுக்கு நான் போட போறேன்.
அதுதான் பயம்.
ஒண்ணு பயப்படாத, மேயர் மாடு நக்காது.
ஆமா, நீ யார்?
உன்னுடைய பெயர்?
என்னுடைய பேரா? என் பேரு
எப்ப வந்தா?
இல்லைங்க, முன்ன பின்ன நான் ஆண்களை ஏற எடுத்து கூட பார்த்தது கிடையாது. எங்க ஊர்ல ஆம்பளை பசங்களை பார்த்தா கூட நான் குஞ்சு குஞ்சு தான் பாப்பேங்க.
அதை மட்டும்தான் பார்ப்பேன்.
நான் குனிஞ்சு குனிஞ்சு பாப்பேன்னு சொன்னேன்.
அத்ததான் நானும் சொன்னேன்.
ஆமா, என் பேர் தான்.
வண்டிய
என்னடி எனக்கு மேல எஃபெக்ட் கொடுக்குறாங்களா? ஏமா இங்க தியேட்டர் ஸ்கிரீன் மட்டும் தான் எஃபெக்ட் எல்லாம் டிடிஎஸ் எல்லாம் அங்க. என் பேர் தான் அபிநயா.
அபிநயம் என்று தியேட்டர் பெயரை வைத்திருக்கிறார்கள். கண்ணி, நான் கடைசியாக கேட்கிறேன், என்னை காதலிக்க போகிறாயா இல்லையா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, நீங்களோ பணக்கார வர்க்கத்தை சார்ந்தவர்கள், நானோ ஏழ்மைக்குரிய பெண்ணாக பிறந்தவள். உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாவது வந்த வழி பார்த்து செல்லும்.
என்ன ஏணி சூத்துக்கு ஏன் போறேன்? ஏனியே தேவையில்லை, ஏணி இல்லாத காதலிக்கிறேன்.
நான் 20 ரூபாய்க்கு வர சொல்றேன் பாயா. 20 போய் போய் 20 ரூபாய்க்கு.
ஏணி வைத்தாலே வெட்டாது என்று சொல்லாது.
ஏங்க என்ன வழி?
அதற்கு என்னிடத்தில் ஒரு வழி இருக்கிறது. கண்ணி, நீ நானும் சேர்ந்து ஒரு திருமணத்தை செய்து கொண்டு அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுத்து நம்முடைய தாய் தந்தை இடத்தில் என்று அவங்க எப்படி தெரியுமா கொஞ்சுவாங்க?
எப்படி கொஞ்சம் வாங்க?
என் செல்லா, என் ராஜா, என் பெல்லா குஞ்சியா அப்படி கொஞ்சினாங்கன்னா ரெண்டு குடும்பம் ஒன்னா சேர்ந்துரும் தெரியுமா?
நீங்க முதல்ல சொன்னீங்க ஒரு கல்யாணம், அது கூட பண்ணிக்கலாம். ஆனா ரெண்டாவது ஒண்ணு சொன்ன போது அது வராது.
ஏண்டி ஏண்டி தங்க ஏண்டி பண்ணு குஞ்ச
ஆனா பை தரலடா, பை தரலடா, பை இல்ல இல்ல வாயால் குத்துமே கட்ட பை.
பையில கட்ட பைக்கு ஓடுமா வேணாவா?
7 7 பிரிவு எடுத்தாலும் எங்களுக்கு பிறக்காது.
ஏன்
சுனாமியால் பாதிக்கப்பட்ட பொறுப்பு.
பட்டா போட்டு கொட்டா போடுறேன் நானு.
யாரு பட்டா போட்டு கொட்டா போட்டு குத்தி குத்தா கூட வேலைக்கு ஆகாது.
பட்டா போட்டு கொட்டா போடுறேன்.
அப்படி குத்துட்டுனா நீ தான் ஒரிஜினல் ஆம்பளை.
நான் தரேன் குழந்தை.
முடியாதுடா. தரிசி ஓலை கொட்டா கூட போட முடியாது அப்பா.
கடைசியாக கேட்கிறேன், என்னிடத்தில் என்னை காதலிக்க போகிறேன்.
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை வராது வராது வராதுங்க.
எல்லாம் பேசாத.
முடியாது.
நான் லேஸ் போட்டோன்னு நினைச்சுக்காத என்ன.
நான் கூட லேஸ்பட்ட ஆள் கிடையாது. நாங்க யாரு சொல்லு?
டேய் டேய் பை தம்பி டேய்.
அந்த பயம் இருக்கணும்.
நான் ஆடுற மாட்டேன் ஆடி கிடக்கிறவன், பாடுற மாட்டேன் பாடி கிடக்கிறவன், படுக்கிற மாட்டேன் படுத்துனே கிடக்கிறவன்.
நாங்களா தூங்குற மாட்டிலே பால் கறக்கிற ஆள் நாங்க.
என்ன சொல்லுகிறாய்?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, முடியவே முடியாது.
எனக்கென்று ஒரு ஆயுதம் இருக்கிறது, அதை எடுத்தால் உன் மேல மாரியத்தான் வந்தாடுற மாதிரி ஆடுவ காதலிப்போம்.
எது வேணாலும் பண்ணியப்பா, பாட்டு மட்டும் பாடாத.
அப்ப ஒரே ஒரு முத்தம் கொடு.
பாதி தூங்கிட்டு இருக்குது, வேணாம், பாட்டு பாடாத.
ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டா பாட்டு பாட மாட்டேன்.
தர முடியாது.
ஒரு முத்தம் கொடுத்துட்டா
கொடுக்க நீ சொன்ன நானே இவ்வளவு நேரம் ஆம்பளை சொல்லிட்டு மரியாதை குத்து பேசுனா
ஏய், லேடிஸ் அபி, அபி, அபி. ஏய், நான் சீரியஸா பேசுறேன், உண்மையிலேயே நீ சீரியஸா எடுத்துக்கோ. நீ ஒரு முத்தம் கொடுத்துட்டுனா போய் விடு, நான் பாட்டு பாடுவேன்.
வேணாம், தர முடியாது, முடியாது.
தர.
பாட்டு வேணாம், பாட்டு வேணாம். SPB Balasubramani, AR Rahman, Ramsumani.
என்ன சொல்ற?
வேணாம்.
என்ன விலை அழகி, என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன் நானே. ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
டேய்
அபி, எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுற?
ஏழு அரிசி வாங்க இந்த சோறு போடுறாங்களே.
ஆளு பாக்கத்தான் வட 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 வடங்கிற மானாவரி வெயிட் இருக்கிற தங்கம் வெயிட் இருக்கிறியே.
மானார் வெயிட்டா தூக்க முடியாது. என் தூமை ஏன்டா தூக்குற?
காதல் வெறி.
வா, நீ எது வேணாலும் பண்ணியப்ப பாட்டு மட்டும் பாடாதடா.
அப்ப ஒரு முத்தம் கொடுத்த
தர முடியாது. இந்த என் தூமை யார கலைஞர் என்னடி இது ஒரு போராட்டமா போச்சா? உக்கார ஓட்ட போயலாம் உக்கார. உக்காரவங்கள நோண்டி விட்டு வேடி பாக்குறான் இவன். உனக்கு மேல இருக்கிறான்டா அவன் மங்காளிய.
தரியா இல்லையா?
அவன் யாருக்கிட்ட அவன் கேட்டுங்கிறான் பொழுது. தர முடியாது, முடியாது. பாட்டு வேணா, பாட்டு வேணா,
அப்ப குடு.
வேணா வேணா. இந்த பொசிஷன் வேணா, கேவலமா இருக்கு. போ போ, நீ கண்டினியூ, you continue.
அடி கத்தாழ கண்ணாலே குத்தாதே நீ என்னே. அடி கத்தாழ கண்ணாலே குத்தாதே நீ என்னே. இல்லாத இடுப்பாலே இடிக்காதே நீ என்னே. தகட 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 தா. அடி கத்தாழ கண்ணாலே குத்தாதே நீ என்னே. அபி, கஷ்டப்பட்டு காதலிக்கிற ஊர் மேல ஓடுறிய நியாயமா?
லவ் பண்ண மாட்டேன்டா நான்.
ஏண்டி
பாட்டு பாட்டு பாடாதடா.
சொல்லாத.
ஏடி உன்னா கூட பெரிய போராட்டமாகுது. பாட்டு பாடாதடா, பாட்டு வேணாம், தர முடியாது.
அப்ப ஒரே ஒரு முத்தம் தர. அபி, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் பொய்யினேன் தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குது மனமே. இங்கு நீ வாடு வாடு.
இவ்வளவு நேரம் இந்நாட்டு மன்னவர் என்று போடாது. ஏன் நீங்க தான் மயர போடுங்கிறவங்களா? நானும் இவ்வளவு நேரம் இந்நாட்டு மன்னவன் என்று மரியாதை கொடுத்து பேசிக் கொண்டிருந்தேன். இதன் பிறகு மரியாதை கிடையாது. செப்பல் பிஞ்சு கொஞ்சாங்க. பாடு பாடாதடா, தர முடியாது. வழி விடுறான். அங்க போக முடியாது. அது கல்வி வேற. அது டேஞ்சரஸான இடம். நாங்க அந்த ஏரியாவில போக முடியாது. இது கூட எப்படின்னா சமாளிச்சிடலாம். அவனுக்கு அங்க அங்க பாரு, அது வேற மாதிரி. அங்கே வச்சிரு, அங்கே வச்சிரு. இவன் பாட்டு பாடி மாட்ட போய் இந்தா பாடி கொடு. பாட்டு கூட பாடுறா, புது பாட்டை பாடுறான்.
ஒரு பொழுதேனும்
வாடா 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 வாத்தியாரே வாடா.
யார் பேச்சு தான் கேட்கறது?
ஏன் பேச்சு கேளுங்க. லேடிஸ் இல்லையா? புது பாட்டை பாடுறான்.
ஆலுமா டோலுமா ஐசாலங்கடி.
ஆளு மட்டும் வாயில முன்னாடி பாட்டு இது. பாட்டு பாடுறானா புதுசா பாடுறா தெரியாது உனக்கு.
நீ சொல்லி கொடு, நான் பாடுறேன்.
வா நு காவால யா நு காவால.
டைம் என்ன ஆகுது? டைம் என்ன ஆகுது? இந்நேரத்துக்கு கூப்பிடுறியா காவாய்க்கு? முள்ளுக்குள்ள இருந்து குத்திச்சுன்னா என்ன பண்ணுவ?
சரி, இல்ல புள்ளிங்க ஸ்டைலுக்கு வா.
எப்படி?
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனா அங்கே செருப்பலடி, மூக்குல மூக்கு பொடி, இல்ல நான் நெருப்புலடி. உம்பு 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 உம்பு.
ஓ, பாட்டு கேட்டியா?
சூப்பர் பாட்டு இல்ல இது.
ரத்த கொதிப்பு வந்து போக அடிக்கல தான் பாக்குறா. ஆனா கட்சியில என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேக்குறா பாரு, என் வயிறு அப்படியே திக்கு திக்குன்னு எரியுது தெரியுமா?
ஹாய், நானா கேட்டேன் யூடியூப்ல வச்சு கேட்டு பாரு, நீயே தெரியும்.
எப்படி
உம்பு உம்பு அப்படிதான் வரும்.
இப்படியா வருதா? வேற எதுனா
இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாங். அண்ணா பார்த்தாயா, அண்ணா பார்த்தாயா, அப்பா
ஆ, அபி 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 பெருமைக்கு சொல்லக்கூடாது அபி, சூத்த வாட்டமா தான் ஆட்டுறேன்.
ஏன் பாட்டு பாடுறானா சூத்து பாக்குறான்.
நீ காட்டுறதுதான் நான் பார்த்தேன்.
ஐயா ஐயா எல்லாம் லவ் ஃபெயிலியர் சாங் இருக்குது, அதை பாடுறா.
என்ன அது கூட வச்சிருக்கிறியா? இன்னும் பாசே படல, அதாட்டி பெயிலுக்கு போயிட்டேடிய.
அது முன்கூட்டியே யோசிச்சு வச்சுக்கணும்.
பாடு
பணத்துக்காக மனசு மறந்து அவ கூட போனியே, ஊத்த இல்லாத நேரம் பார்த்து ஊர் மேல போனியே, சீ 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 சீ. அப்படி பாட்டு பாடுறானா பாடுங்க. மயங்கு
அபி.
தெருவு கூட ஏந்து வர மாட்டாரா அவங்க?
காதலுக்காக எவ்வளவு பாடல் எழுதியிருக்கிறார்கள். காதலை வரவேற்பதற்காக ஒரு பாடல், காதல் வந்த பிறகு காதல் அழகை ரசிப்பதற்காக ஒரு பாடல், காதலிலே தோல்விட்டால் அண்ணாந்து விட்டத்தை பார்த்து கேட்பதற்கு ஒரு பாடல், காதலிச்சு செத்துட்டா தூக்கின்னு போகும்போது ஒரு பாடல்.
பாடலையப்பா பாடல். நீ புது பாடலா பாடியப்பா.
ஆனா நான் பாடுற பாட்டு கேட்டு இப்ப மைக் அடிச்சு மேடம் மேல போறேன்.
நான் உயர்னா இல்லை, நீ புது பாட்டா பாடு.
சரி பாரு.
புது பாட்டு 2025 25 பாடு. புது பாட்டு, புது பாட்டு பாட போறாமா, புது பாட்டு பாட போறான்.
உன் பாதம் போகும் பாதி நானும் போகி வந்தேனே, உம்மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்றேன். உன் பாதம் போகும் பாதி நானும் போகி வந்தேனே, உம்மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்றேனே. வழி தெரியாது யாரு இது, இத நம்பித்தானா ஓடுவது. புது வெள்ளம் போகும் போது ஆத்து பக்கம் போகாது. என் பாட்டு காதல் பாட்டு பாடி வாரே பின்னாலே செம்பகமே. நாடி பண்ற அந்த பாட்டை கேட்டா சொம்பு தூக்கிறது.
என்னப்பா?
இவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுற, உனக்காக என் காதலை உறிஞ்சி உன் இதயத்தினுள்ளே ஊத்துகிறேன். உன் மனம் என்ன கல்ல
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை வராது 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 வராது. பாட்டு பாடாத. எப்பா லவ் கூட பண்ணி தொலைறானா, பாட்டு மட்டும் பாடாத.
முத்தம் சரியா?
தர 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 இருடா இருடா. ஏம்மா இவன் எங்கேயோ வச்சா அப்படி வந்துக்கிறாமா?
ஆக்குன சோத்து ஆற போன உனக்கு குடுக்குறா பட்டுன்னு குடுத்தனு குடு.
இருடா.
ஒரு பொம்பளை கிட்ட ஒரு ரொமான்டிக்கா வாடா.
ரொமான்ஸா? முதல்ல சொல்லக்கூடாதா?
முன்னாடி இது காஞ்சி மாடு கம்புல போயிற மாதிரி ஒரு ரொமான்டிக்கா வா போ.
எனக்கு தெரியாது ரொமான்ஸா. நான் இப்ப பண்ற ரொமான்ஸ்ல
கால் அடக்குடா, கண்ணு கூசுது, கால் அடக்குடா, கண்ணு கூசுது.
நான் பண்ற ரொமான்ஸ்ல இப்ப உன் உதடு வந்து என் உதடு மேல அப்படியே ஓட்டிக்கணும்.
போ போ பண்ணு போ, ரொமான்ஸ் பண்ணு போ.
உள்ள ஐட்டம் போலாம்.
முழு லைட்டா?
மாமன்
என்னடா லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க?
சகல சரியில்லை நீ.
நான் உங்களை கட்டி அணைக்க வேண்டும் என்று
புடி.
நானும் எவ்வளவு நேரம் பொறுமையா, நானும் எவ்வளவு நேரம் மெயின்டைன் பண்றேன்.
முன்னாடி வாய்ஸ் மாறிச்சா? நல்லா இல்ல அபி, நல்லா இல்ல.
நானும் எவ்வளவு நேரம் மெயின்டைன் பண்ணிட்டு பார்த்து நானும் கம்முன்னு இருக்கிறேன். சரியா? நீ எதனா இதுக்கு மீறி வர்க்கரா பண்ணனு வச்சுக்க, அவள் தான் உள்ள இருந்து உள்ள நயன்தாரா வருவா வெளியோ.
ஒரே ஒரு முத்தத்துக்கு எத்தனை வாய்ஸ் மாறுது.
இப்படி வா, இப்படி வா, அப்படி டேக் it the position. என்னை கட்டியன்
அப்புறம்
கொரோனா ஒரு தண்ணி டயலாக் மாந்து போதுடா எனக்கு. என்ன நினைச்சாலும் நாடா 200 ரூபாய் தான்டா கூலி நல்றா தம்பி. என்னை கட்டி எடுத்து போது என்ன தாண்டி பண்றீங்க வீட்டுல ரெண்டு பேரும்? தெரியாத அவனு சொல்லி தரக்கூடாது. முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது. இது முதல் சத்தியம். இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தங்கு தடை தர வேண்டும். இது இரண்டாவது சத்தியம்.
அவ்வளவுதானே.
ப்ளீஸ் கிவ் மீ the சத்தியம்.
நீ எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் உனக்காக கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறேன் சத்தியம்.
ஆமா மாமா.
கண்ணால மைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால சாஞ்சி புட்டு வாழ மட்டையா, இடிச்சிட்டு போனாலே குச்சிலையில அழகுல நீ தாண்டி வண்ண மயில, உனக்கோ எனக்கோ இருக்கும் பொருத்தம் ஒன்னா செய்யட்டாலே.
ஒரு பத்து
எப்படி காட்டுறேன்? ஏய், எங்க போற?
ஏம்மா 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 ஏம்மா, உன் புள்ள இல்ல ஐயா, உன் புள்ள எங்க திரும்ப போயிருக்கிறான்?
என் மகன் ஜீவா எங்க? ஜீவா எங்கடா? என் மகன் நகரம்ல சென்றிருக்கான். நகரம்ல போயிருக்கான்டா.
யாரு?
வந்துட்டானா? ஜீவா, என்னடா?
டா டா டா, உன் புள்ள நகரம் போயிருக்கிறான்.
ஆமாண்டா, பார்த்தேன்.
அத்த நீ பார்த்த சுமார் நீ வேற.
என்னடா, எங்க இருக்கிறான்?
உன் புள்ள எங்க திரும்ப இருக்கிறான்? செவடியா வீட்டுல இருக்கிறான்.
போடுங்க. ஏய், யாரு பார்த்து ஹாஸ்பிடல் இருக்கான்னு சொல்றவன்?
மெய்யாலுமே சொல்றமா?
ஏங்க
ஏமா, உன் புள்ளமா செவடியா வீட்டுல இருக்கிறாம்மா.
என்னடா சொல்?
செவடியா கூட ஆறத்தோ பறத்தோ கொஞ்சத்தோ குலாத்தோ இருக்கிறாரம்மா.
டேய், உண்மையா சொல்ற?
நீ சொல்றது அத்தனை உண்மையா?
ஆமா, நான் காட்டுறேன், வா போலாம்.
உண்மையா இருந்தா உங்க தலை தப்பும்.
வாடா பாக்கலாம், வாடா.
நடையா நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி கையில காட்டுறேன்? ஏதோ ஆசையிலே உன்னை பார்த்த ஏக்கத்திலே எனக்கு போதை ஏத்துறே ஏத்துறேன். நடையா நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி கையில காட்டுறேன்? ஏதோ ஆசையிலே உன்னை பார்த்த ஏக்கத்திலே எனக்கு போதை ஏத்துறேன். உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே? உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே? அழகா நீ இருந்த வலையில நான் விழுந்துட்டேன், வம்புல மாட்டிக்கிட்டேன். நைசா பேசிக்கிட்டு ஐஸ் வைக்க பார்க்கிறேன், ஐசா உருக வச்சே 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 கண்ணால மயக்கிறிய சம கட்டையா.